ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த 7 விதமான ட்ரிங்க்ஸை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க.
முதல்ல பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, காஞ்ச திராட்சை தேவைப்படும். நாம வந்து இங்க ஒரு 3 விதமான ட்ரிங்க்ஸ் செய்ய போறோம். அந்த 3 விதமான ட்ரிங்க்ஸுக்கும் இவ்வளோ பொருள் வந்து நம்ம சேர்க்க போறோம். நம்ம தனித்தனியா ஒண்ணுன்னா செய்யறதுக்கு 3 முந்திரி பருப்பு, 3 பாதாம் பருப்பு, ஒரு 7 காஞ்ச திராட்சை இருந்தா போதும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணியில ஊற வச்சா போதும். ஒரு 4 மணி நேரத்துல இருந்து ஓவர் நைட் கூட நீங்க நைட் ஃபுல்லா கூட ஊற வச்சுக்கலாம். நல்ல சுத்தமான குடிக்கிற தண்ணி கொஞ்சமா ஊற்றி இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. பாலில் ஊற வச்சு நான் ஏற்கனவே ஒரு video அப்லோட் பண்ணியிருந்தோம். அது வந்து சுத்தமான பால் கிராமத்து சைட்லாம் வரும். அது வந்து நைட்ல தான் பால் கறப்பாங்க. அந்த பால் வந்து நம்ம காய்ச்சிட்டு அப்பதான் வைப்பாங்க. அதுல இருந்து நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா அதுல ஊறி நல்லா இருக்கும். ஆனா இப்ப அந்த மாதிரி பால் நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. அதனால தான் நம்ம தண்ணியில ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஊற வச்சுக்கலாம். அதுவும் இல்லாத நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து தண்ணியிலேயே நீங்க எப்படி செய்யணும்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இதை முதல்ல நம்ம இந்த 3 விதமான ட்ரிங்க்ஸுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரேடியா இங்க ஊற வச்சிருக்கோம். இப்போ முதல்ல இந்த முந்திரி பருப்புல வந்து அப்படி இருக்கட்டும். ஆனா பாதாம் பருப்புல வந்து இந்த மாதிரி தோல் இருக்கும். இந்த தோல் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு வேணாம்னு நினைப்பாங்க. அப்படி வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த தோல் வந்து நீங்க உரிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறினால அந்த தோல் ரொம்ப ஈஸியா வந்துடும். நீங்க சுடுதண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோல் வேணாம்னா நீங்க உரிச்சிடலாம், இல்லைன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம ஊற வச்ச இந்த முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம், திராட்சை, இந்த 3 தண்ணியையும் நம்ம அப்படியே ஒரே பாத்திரத்துல வச்சுக்கலாம். இது 3 பொருளையும் நம்ம மிக்சி ஜாருக்குள்ள போட்டு இந்த தண்ணியை வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமா இப்போ வந்து நான் 3 ட்ரிங்க்ஸ் செய்ய போறேன். அதுக்காக தான் இவ்வளோ பொருள் சேர்க்கிறோம். நீங்க வந்து தினம் ஒரு ட்ரிங்க்ஸ் செய்யும் போது நான் முதல்ல சொன்ன அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 முந்திரி பருப்பு, 3 பாதாம் பருப்பு, ஒரு 5லேருந்து 7 காஞ்ச திராட்சை நீங்க ஊற வச்சுட்டு நைட்ல, இல்லைன்னா ஒரு 4 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே இந்த ட்ரிங்க்ஸை செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு 11 மணி போல கூட செய்யலாம். இதுல இப்ப இந்த தண்ணியை கொஞ்சமா ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு மேல ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஸ்டீல் பாத்திரத்துல இந்த ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணுங்க. இதுல நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் அதில் சேர்த்து வச்சிருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி வெறும் பாத்திரத்துல போட்டு வறுக்க ஆரம்பிக்கணும். ஃப்ளேமை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. லாஸ்ட் சிம்ல வச்சு நீங்கள் இதை வருங்க. இப்போ இதை கொட்டி வறுத்த உடனே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடுலேயே இது நல்லா வறுபட்டுரும். ஒரு ஸ்பூன் கடலை மாவு, அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் மஞ்சத்தூள் சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி வறுபட ஆரம்பிக்கும் போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அது வந்து அப்படியே கருகுன மாதிரி ஆயிடும். அதனால இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பாருங்க வறுபட்டுருச்சு, கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சு தான் வறுத்தோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தேவைப்பட்டால் நம்ம அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் நீங்கள் மஞ்சள் தூள் சேர்க்கணும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். கிளாஸில் நம்ம அதை ஊற்றி எடுத்துக்கிட்டோம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் இருக்குது. இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த முந்திரி, பாதாம், திராட்சை பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் தனித்தனியாக அரைச்சி ஒரு நாள் செய்யும்போது கொஞ்சமாக தான் நம்ம அரைச்சிருப்போம். இப்போ நம்ம 3 ட்ரிங்க்ஸ்க்காக அரைச்சிருக்கிறதுனால அதில் பாதி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஏன்னா அது மொத்தமாக ஒரு 3 ஸ்பூன் தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது யூஸ் பண்ண அந்த தண்ணி அதையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 முந்திரி, 3 பாதாம், ஒரு 5-6 காஞ்ச திராட்சையோட பேஸ்ட்டு, தேவைப்பட்டால் நம்ம அரைக்கும் போது யூஸ் பண்ணுற அந்த தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும்போது இதை மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே வச்சிருங்க. இதை ஆறட்டும். சூடு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த ட்ரிங்கை கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, சளி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும்போது இந்த ட்ரிங்கை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜியாகவும் இருப்பாங்க. அதோட காய்ச்சல், தொண்டை வலி, சளி இதெல்லாமும் சரியாயிடும். இதை வந்து வாரத்தில் ஒரு 2 தடவை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இனிப்புக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்த ட்ரிங்க்ஸுக்கு ஒரு கிளாஸ்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கோங்க. அதோட நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு நம்ம மொத்தமாக 3 பகுதியாக இதை பிரிச்சிருக்கோம். இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது யூஸ் பண்ண தண்ணி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து நல்ல சூடாக இருக்கிற தண்ணி சேர்க்கணுங்க. இப்போதான் நல்லா சூடாக இருந்து அடுப்புல இருந்து இறக்குன தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு நீங்க பால் யூஸ் பண்றதா இருந்தா பால் பவுடரும் சுடுதண்ணிக்கும் பதில் இந்த பேஸ்டோட பால் சேர்த்து சூடா இருக்க பாலை ஊத்திட்டு நல்லா கலக்கி இதை ஆற வரைக்கும் வச்சிருங்க. ஆறின பிறகு குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து நீங்க தினமும் கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியா இருப்பாங்க. அதோட நல்லா வெயிட் போடும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான வெயிட் தான் ரொம்ப முக்கியம். நம்ம எக்ஸ்ட்ராவா கொலஸ்ட்ரால் ஐட்டம்ஸ், எண்ணெய் பொருள் இந்த மாதிரி கொடுத்தோம்னா வாயு பிரச்சனை, கொலஸ்ட்ரால்னால தான் வெயிட் போடுவாங்க. ஆனா இதெல்லாம் கொடுக்கும்போது குழந்தைங்க ஹெல்த்தியான வெயிட் போடுவாங்க. அதனால ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க எப்பவுமே. காஞ்சி திராட்சை வந்து ரொம்பவே குழந்தைங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக பண்ணும். அதனால நல்ல ரத்தமும் அதிகரிக்கும். குழந்தைங்க எப்பவுமே ஹெல்த்தியா இருப்பாங்க. நீங்க இதை தினமும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாரத்துல ஒரு 3 நாளாச்சும் கொடுங்க. வெறுமை பால் கொடுக்கறத விட இந்த மாதிரி இந்த பேஸ்ட் அரைச்சு அதோட சேர்த்து கொடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இது ரெண்டாவது ட்ரிங்க். இப்போ அடுத்த ட்ரிங்க் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேரட் துருவல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் துருவல் எடுத்து வச்சிருக்கோம். இதுல நீங்க விருப்பப்படி எந்த பழங்கள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளம்பழம் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப அதிகமா சேர்த்தோம்னா குழந்தைங்க அந்த அளவுக்கு விரும்பி குடிக்க மாட்டாங்க. அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் யூஸ் பண்ற மாதிரி இருந்தா நீங்க பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலா சேர்த்துக்கோங்க. இதுல சுடுதண்ணி சேர்க்கணுங்க. கொஞ்சமா சுடுதண்ணி சேருங்க. பால் நம்ம கொடுக்கும்போது ஆற வச்ச பாலா இருக்கணும். காய்ச்சிட்டு பால் பவுடர் நம்ம சேர்த்துருக்கோம். அதோட ஆப்பிள், கேரட் இதெல்லாம் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கணும். ஆப்பிள் அப்படின்னா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்துக்கணும். இதான் ஏற்கனவே போட்ட வீடியோஸ்ல சொல்லியிருப்போம். நீங்க பார்க்கலன்னா video செக் பண்ணி பாருங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு நல்ல பேஸ்டா நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இந்த பேஸ்ட்டை கிளாஸில் ஊற்றிக்கலாம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கட்டும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் குழந்தைங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க. அதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த இந்த பாதாம், திராட்சை, முந்திரி பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி செஞ்சு கொடுங்க. இது 3 பொருளுமே நீங்கள் ஸ்வீட்னஸ்க்காக வீட்டில் ரெகுலராக குழந்தைங்களுக்கு என்ன கொடுப்பீங்களோ, நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ இல்லை சர்க்கரையோ இல்லை கல்கண்டு பவுடரோ வெல்லமோ எது வேணாலும் கொடுக்கலாம். நம்ம முதல்ல பார்த்த கடலை மாவு ட்ரிங்க்குக்கு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கோல்டு டைமில் கொடுக்கறதுனால வெல்லம் சேர்த்து கொடுங்க. வெல்லம் சேர்த்து கொடுத்தா காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, சளி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் இருக்காது. அதோட ஜுரம் அடிக்கும் போது குழந்தைங்க எந்த பொருளுமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எனர்ஜியாக கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு சாப்பிடவும் டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும். அதோட உடம்பும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்க 2 ட்ரிங்க்ஸ்ல நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி கொடுப்பாங்க. மூணுமே ரொம்ப ஹெல்த்தியான வெயிட் கெயினான ட்ரிங்க்ஸ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு இது எது கொடுத்தாலுமே நீங்கள் ரெகுலராக கொடுக்காதீங்க. வாரத்தில் ஒரு 2 நாளோ இல்லை ஒரு நாளோ அந்த மாதிரி கொடுங்க. அப்பதான் அவங்க விரும்பி குடிப்பாங்க. நம்ம தினமும் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டே இருந்தோம்னா அவங்க வந்து அவ்வளவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரு நாளைக்கு ஒன்று அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாரத்தில் ஒரு 2-3 நாள் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
முதல்ல இங்க பாத்தீங்கன்னா கல்கண்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சைஸ் கல்கண்டு தான் இங்க வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் கல்கண்டு கிடைச்சதுன்னா நீங்க அதை யூஸ் பண்ணலாம். அது இதை விட நல்லது. கொஞ்சமா எடுத்திருக்கேன், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா பாதாம் பருப்பு ஒரு 15 பீஸ் இருக்கு. இதை வந்து லைட்டா வெறும் கடாயில வறுத்து வச்சது பாருங்க. சும்மா லைட்டா தான் வறுத்திருக்கு, ரொம்ப அதிகமா வறுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, இதுவும் ஒரு 15ல இருந்து 20 பருப்புக்குள்ள இருக்கும். அதையும் லைட்டா இந்த மாதிரி வறுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டும் நம்ம ஈக்குவல் குவான்டிட்டியில எடுத்துக்கணும். ஒரு 15 இல்லைன்னா 20. கல்கண்டு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்சி ஜார்ல போட்டு ஃபைன் பவுடரா அரைச்சு எடுத்துக்கலாம். கல்கண்டு வந்து இது சூடா இருக்கும்போது முந்திரி பருப்போடு சேர்க்காதீங்க. முந்திரியும் பாதாமும் ஆறுன பிறகு கல்கண்டு சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துக்கலாம். சூடா இருந்தா மெல்ட் ஆயிடும். அதனாலதான் இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடரா அரைச்சு வச்சுக்கணும். இதை ஒரு டப்பாக்குள்ள போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க அதிகமான குவான்டிட்டியில செஞ்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு மாசம் வரைக்கும் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்ப ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். குழந்தைங்க எந்த அளவுக்கு பால் குடிப்பாங்களோ ரெகுலரா வீட்டுல அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுல ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ்க்காக நம்ம கல்கண்டு சேர்த்திருக்கோம், அதனால நீங்க வேற எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியா நம்ம செஞ்சிடலாங்க. பால் வெறுமனே கொடுக்கறத விட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, நல்ல பசி எடுக்கும். பசி எடுக்கிறதுக்கு நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இஞ்சி. பாத்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா சுத்தமா கழுவிட்டு துருவி வெயில்ல காய வச்சு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா அப்லோட் பண்றோம். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பால்ல இதுல இருந்து சும்மா ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பாருங்க, இவ்வளவுதான் சேர்க்கணும். ரொம்ப அதிகமா சேர்க்க வேண்டாம், சும்மா கொஞ்சமா சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதனால குழந்தைங்களுக்கு நல்ல பசி எடுக்கும். நம்ம சேர்த்திருக்க பொருளை நல்லா வெயிட் கெயின் பண்றதுக்கும் உதவும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதை நீங்க 10 மாச குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்பவே ஈஸியா செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதை வந்து நீங்க வாரத்துல ஒரு 3 நாள் கொடுத்தாலும் போதும், ரொம்பவே ஹெல்த்தியா இருப்பாங்க. நல்ல பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, வெயிட் போடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் இது பிடிக்கும். இதை எந்த டைம்ல வேணாலும் குடிக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு சாப்பிட்ட அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கொடுங்க.
ஒரு கிளாஸ் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். இதில் கிட்டத்தட்ட ஒரு 15 திராட்சையை நான் வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தேன், காஞ்ச திராட்சை. அதில் ஒரு ஏலக்காயும் சேர்த்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போல் நான் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் 1 ஹவர் போல் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி இருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், இது நல்லா ஊறி இருக்குது. ஏலக்காய், அதுக்கப்புறம் 15 திராட்சை, இதை ஒன்றா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தோம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக அது ஊறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை போட்டு நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ இது நல்லா ஊறி இருக்குது, இதை எடுத்து வச்சுக்கலாம். கூடவே ஒரு கிளாஸ் பால், அதோட கூடவே பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம். இதில் நம்ம செய்கிற 3 ட்ரிங்க்ஸுமே ரொம்பவே சூப்பரான வேலை செய்யக்கூடிய ட்ரிங்க்ஸுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், அதோட நல்ல வெயிட் போடுவாங்க. ஒரு சில குழந்தைங்க என்ன சாப்பிட்டாலுமே ஒல்லியாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி நல்ல ஃபுட்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுங்க, நல்லா வெயிட் போடுவாங்க. அதுக்கான ட்ரிங்க்ஸு தான் இது. வந்து நெய் ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸு ஸ்பூனில், அதாவது பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நார்மல் சைஸ் கிடையாது, இது ரொம்ப குட்டியான சைஸ் தான். அதில் பாதி அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் காலையில் டைம்லேயும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இல்லைனா சாயங்கால டைம்லேயும் கொடுக்கலாம். நைட்டில் தூங்குறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியும் கொடுக்கலாம். காலையில் வந்து சாப்பிட்ட அப்புறமாவா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த மாதிரி, இல்லை ஈவினிங் டைமில் 4 மணிக்கு நீங்கள் பால் குடிச்சு பழக்கமாக இருக்க குழந்தைங்க அந்த மாதிரி எந்த டைமில் பால் குடிப்பாங்களோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு 2-3 நாளாச்சும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா வெயிட் போட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு நல்ல பசி எடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸி ஜாரில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். இது வந்து 5 வயசு குழந்தைக்கான அளவு, 2 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும். இதில் பாதி அளவுக்கு 1 வயசு குழந்தைங்கள்லேருந்து 2 வயசு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த அளவை அப்படியே டபுள் பண்ணி பெரிய குழந்தைங்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவு இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ட்ரிங்க்ஸு. இந்த ட்ரிங்க்ஸுக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கலாம். இந்த ஒரு கிளாஸ் பால் வந்து நீங்கள் பேக்கெட் பால் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக இயற்கையாக கிடைக்கிற பால் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் சரி, எந்த பால் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஏலக்காயை நான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன் தண்ணியில் போட்டு. அதை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம இதை இதோட சேர்த்துடலாம். ஏலக்காய் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல பசியை தூண்டும். அதோட அந்த வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும், விரும்பி கொடுப்பாங்க. வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பரான ரெமடின்னு சொல்லலாம். சூடாக இருக்கும்போது சேர்க்கக்கூடாது, பால் சில்லுன்னு இருக்கும்போது தான் சேர்க்கணும். அதோட கூடவே ஒரு வாழைப்பழம். வாழைப்பழம் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலனா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கோல்டு பிடிக்கும், ஒரு சில குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்கலாம். அதனால் அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க.
இதோட கூட கொஞ்சமாக தேன். தேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து நார்மல் ஸ்பூனில் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணானாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம், குழந்தைங்க டேஸ்ட்டுக்காக. இல்லைனா கொஞ்சமாக வச்சும் சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு குழந்தைங்களுக்கு இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையிலையோ இல்லை ஈவினிங் டைம்லையோ இல்லை நைட்லேயோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் நம்ம பண்ணுற எல்லா அளவுமே 5 வயசு குழந்தைங்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கம்மியாகவும் அதிகமாகவும் பண்ணிக்கலாம். இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ஈஸியான ட்ரிங்க்ஸ்னால் அது இதுதாங்க. அளவும் கம்மி, பொருட்களும் கம்மி. முதல்ல நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை எடுத்து ஒரு ஸ்பூன் பாலில் போட்டு ஊற வச்சுட்டேன். ஏலக்காயை ரெண்டாக, அதாவது பிளந்துட்டு இடிச்சிட்டு அப்படியே போட்டிருந்தேன். நம்ம அப்படியே முழுசாக போடாமல் இடிச்சிட்டு போட்டிருக்கேன். அது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறின அப்புறமா நம்ம வந்து அந்த ஏலக்காயை எடுத்துட்டு பாலை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இதில் செய்கிற எல்லா ட்ரிங்க்ஸுக்குமே பாலை நல்லா கொதிக்க வச்சு, இப்போ வந்து பால் வாங்கினீங்கன்னா முதல்ல எப்படி கொதிக்க வைப்பீங்களோ அந்த மாதிரி கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்கிற ட்ரிங்க்ஸ் தான். நீங்கள் எல்லாமே நல்லா ஆறின பிறகு செய்யணும். எதுலேயுமே சூடாக இருக்கும்போது தேனோ நெய்யோ சேர்க்காதீங்க. இப்போ நம்ம அந்த ஏலக்காய் இருந்த பாலில் ஏலக்காயை எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். பால் வந்து நல்ல திக்கான பால். ஏற்கனவே வந்து நான் காய்ச்சும் போது 2 கிளாஸ் பாலை நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் ஆகுற அளவுக்கு கொதிக்க வச்ச பால் இது. ஏன்னா இந்த ரெமடிக்காக மட்டும். இதுக்கு முன்னாடி செஞ்ச ரெமடி வந்து சும்மா எப்பவும் கொதிக்க வைக்கிற மாதிரி நல்லா கொதிக்க வச்சு பச்சை வாசனை போனோன்னா இறக்கி வச்ச பால் தான். இப்போ இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். கலந்துட்டு குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். இந்த ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நைட் டைமில், அதாவது தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியோ ஒரு மணி நேரம் முன்னாடியோ குழந்தைங்க விளையாடும் போது நீங்கள் வந்து இதை குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். பெட் டைமில் பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெட் டைமில் இதை கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இது மூணுமே ரொம்பவே நேச்சுரலான சூப்பரான ட்ரிங்க்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 5 வயசு குழந்தைங்க, அதாவது 2.5 வயசுலேருந்து 5 வயசு குழந்தைங்களுக்கு இதே அப்படியே நீங்கள் கொடுத்துக்கலாம். குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. ஒரு வயசுலேருந்து 2.5 வயசு வரைக்கும், 2.5 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் இந்த அளவில் கொடுத்துக்கலாம். இதில் பாதி கொடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்க்ஸோட அளவில் பாதியை நீங்கள் கொடுக்கலாம். 5 வயசு குழந்தைங்களுக்கு இந்த அளவில் நீங்கள் கொடுக்கலாம். வயசுக்கு ஏற்ற மாதிரி அளவை இன்க்ரீஸும் டிக்ரீஸும் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த 7 ட்ரிங்க்ஸில் உங்களுக்கு எந்த டிரிங்க்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.